ரெஸ்யூமே 100க்கு மேல அனுப்பிச்சிட்டீங்க. ஃபீட்பேக் கிடைச்சதே இல்லையா? இன்டர்வியூல கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மனசில்லையா? நினைவில் வையுங்கள், இன்டர்வியூக்கு முன்னாடி நீங்க ஒரு ஸ்டுடெண்ட். ஆனால் இன்டர்வியூ முடிஞ்சோன்னையும் நீங்க ஒரு வாரியர். ஒவ்வொரு ரிஜெக்ஷனும் உங்க ஸ்கில்லை மேம்படுத்துறதுக்கான ஒரு சான்ஸ். ஒவ்வொரு நோவும் உங்களை எஸ்ன்னு அழைத்து செல்லும் வழிகாட்டி. பயிற்சிதான் பிரகாசம், தேடுதல் தான் படிப்பினை. இன்று நீங்கள் சந்திக்கும் போட்டி எல்லாம் நாளை உங்கள் வெற்றி கதையின் முதல் பக்கமாக மாறும். நிறுத்தாதீர்கள், நிமிர்ந்து நில்லுங்கள். உங்கள் தகுதிக்கான வேலை உங்களுக்காக காத்திருக்கிறது. ஜாப் சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் ஸ்கில் இருந்ததா? இல்லை. ரிஜெக்ட் ஆவதற்கும் தைரியம் வேண்டும். அதுதான் மிகப்பெரிய ஸ்கில். ஒவ்வொரு ரிஜெக்ஷனும் உங்கள் வலிமையான பிரச்சனை தீர்க்கும் திறனை மேம்படுத்துகிறது. உங்கள் முயற்சியை நிறுத்தினால்தான் தோல்வி. தொடர்ந்து போனால் அது ட்ரைனிங். வேலை கிடைக்கும். நீங்கள் மட்டும் உங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை.